ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் 10.
தகரக் கரிய குழல் சிறு பெண்பிள்ளை நீயோ தூயோன்வாழ் சயிலத்து எயிலை வளைப்பவள் என்று எதிர் சீறா வீறு ஓதா. நிகரிட்டு அமர்செய் கணத்தவர் நந்திபிரானோடே ஓடா. நிலைகெட்டு உலைய உடற்ற உடைந்து ஓர் ஆன் ஏறு ஆகாமே. சிகரப் புதியமிசை தவழும் சிறுதேர் மேலே போய் ஓர் சிவனைப் பொருத சமர்த்தன் உகந்து அருள் சேல் போல். மாயாமே மகரத்துவசம் உயர்த்த புலன் கொடி தாலோ தாலேலோ. மலயத்துவசன் வளர்த்த பசும் கிளி தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. தாயே அங்கயற்கண்ணி, நீங்கள் மயிர்ச்சாந்து அணிந்த கருமையான கூந்தலையுடைய ஒரு சிறிய பெண். தூயவனாகிய சிவபெருமான் வாழும் கயிலை மலையை முற்றுகையிட முடிவு செய்து, சிவனின் தங்குமிடம் சென்று அவரை எதிர்க்க. தாயே, உங்களை எதிர்த்து நின்று போர் செய்த சிவகணத்தவர்களும் கணத்தலைவரான நந்தி பெருமானும் பின் வாங்கினர். அவர்களை தாங்கி நின்ற தேர்கள் கெட்டு அழியும்படி தாக்க, அதனால் முறிந்து சென்ற காளை கொடிகள் வீழ்ந்தன. உச்சியையுடைய பொதிய மலையிலிருந்து தவழ்ந்து வரும் தென்றல் காற்றாகிய தேரின் மேல் ஏறிச் சென்று, தனது சுறா மீன் கொடியை உயர்த்தி, சிவனுடன் போர் புரிந்து வீழ்ந்த மன்மதன் போன்று போரை நீங்கள் இழக்கவில்லை. தாயே அங்கயற்கண்ணி, நீங்கள் மகர மீன் கொடியை உயர்த்தி போரில் வென்றீர்கள். பொற்கொடி போன்றவளே, கண்ணுறங்குவாயாக. தாலோ தாலேலோ. மலயத்துவச பாண்டியன் வளர்த்த இளங்கிளி போன்றவளே, கண்ணுறங்குவாயாக. தாலோ தாலேலோ.
Meaning, O Goddess Angayarkanni, you are a little girl with dark fragrant hair. You decided to besiege the mountain of Kaili, abode, where the pure Lord Shiva lives, and opposed him. The Siva Ganas, and the leader of the Ganas, Nandi Peruman, thinking in their pride that they are equal to you in battle, and could defeat you, fought against you but lost their strength and withdrew. The chariots that supported them were broken, and their bull banners fell.
You did not lose the battle like Manmathan, who rode on his breeze chariot that comes from the tall Pothiyai hills, raising his Sura fish banner and opposed Shiva. O Goddess Angayarkanni, you are a golden creeper raised the Makara fish flag and won the battle, close your eyes and sleep, Talo Talalu. You are a lovely parrot raised by Maladwajan, the Pandyan king, close your eyes and sleep, Talo Talilo.